வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நம்மளுடைய இந்தியாவுல மிகவும் பிரபலமான ஒரு விளையாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா அது கிரிக்கெட். எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்தியால உள்ள மக்கள் தொகையிலையும் அதிகமா விருப்பப்பட்டு பாக்குற ஒரு விளையாட்டு எதுன்னு பாத்தீங்கன்னா கிரிக்கெட் தான். அந்த கிரிக்கெட் வருடத்துக்கு ஒரு முறை வந்து ஐபிஎல்லாக நம்மளுடைய இந்தியால வந்து இந்தியன் பிரீமியர் லீக்கா நடத்துறாங்க. அந்த ஐபிஎல்ல மிகவும் மவுசான டீம்னு பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லலாம் ஒரு 3 அணியை, அதுவும் சென்னை, மும்பை, பெங்களூர். இந்த 3 அணியிலையும் பெரும்பாலும் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ல வந்து இவங்களை வந்து வெளியேற்றலாம், இவங்களை வந்து உள்ள இழுக்கலாம் அப்படின்ற மாதிரி பேச்சு வந்து எப்பயுமே போயிட்டு இருக்கும். அந்த பேச்சுல கடந்த 2023ல நம்மளுடைய சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு கப் அடிச்சு கொடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜடேஜா. கடந்த ஒரு 13 வருஷமா அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ்ல வந்து விளையாடிட்டு வர்றாரு. அவரை இப்போ சென்னை அணியிலிருந்து வெளியேற்றிட்டு ராஜஸ்தான் அணியில உள்ள சஞ்சீவ் சாம்சனை வந்து உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரேடை குறிப்பா சொல்ல போனா இன்ஸ்டாகிராம்லயும் சரி ஃபேஸ்புக்லயும் சரி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணினாலே ரெண்டே ரெண்டு நபர் தான் நம்மளுடைய முகத்துக்கு முன்னாடி வருது. யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான். அதாவது டோனி, நெக்ஸ்ட் வந்து ஜடேஜா. இவங்க ரெண்டு பேர் தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கே ரொம்பவே பலம் வாய்ந்த வீரர் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதுவும் குறிப்பா ஜடேஜாவே சென்னையில இருந்து வெளியேற்றுறீங்களா? எப்பா சென்னை அணி இனிமேட்ல இருந்து அவ்வளவுதாங்க, சென்னை அணியோட மவுசு அவ்வளவுதாங்க. ஏன்னா எத்தனையோ முறை வந்து இக்கட்டான நேரத்துல வந்து ஜடேஜா அடிச்சு கொடுத்திருக்காரு, வின் பண்ணி கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்டவரே வெளியேற்றுறீங்களா? இனிமேல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு இனிமேல் ஃபேன் பேஸ் குறையும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா சில பேர் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அப்பா டோனி இருக்காருப்பா, ஒன் லாஸ்ட் டைம்னு சொல்லிட்டாங்க. போன வாட்டியே டோனி ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது அந்த பனியன் போட்டுட்டு இருந்தாரு. இந்த வாட்டி அந்த மாதிரி தான் சொல்றாங்க. இயர்லி இயர்லி டோனி அந்த மாதிரி கொண்டு வந்து டிக்கெட் விற்கிறதுக்காக பண்றாங்கப்பா, ஐபிஎல்னால டோனி தான், டோனியை வச்சு இவங்க வந்து பிசினஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் மீம்ஸ் கிரியேட் பண்ணி ஒரு சம்பவமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஜடேஜா வேற ட்விட்டர்ல ஒரு மெசேஜ் போட்டுட்டாருன்னு சொல்லிட்டு, பா ஜடேஜாவனாலதான்ப்பா சென்னையே இருந்தது, ஜடேஜாவே போயிட்டாருப்பா அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஒரு போரே நடந்துட்டு இருக்குங்க. இந்த போர் நடக்கிற சமயத்துலதான் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. 99% ஜடேஜா வந்து சென்னையில இருந்து வெளியேறிட்டாரு. சஞ்சீவ் சாம்சனை வாங்கிட்டாங்கன்னா ட்ரேட் மூலியமா. இது வந்து ஃபைல மூவ் பண்ணிட்டாங்க, டாக்குமெண்ட்டும் நம்ம கையில வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா சென்னையில இருந்து ஜடேஜா வெளியேறினதுக்கு எல்லாருடைய ஆதங்கமான அந்த வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, 2023 வந்து சென்னை சூப்பர் கிங்ஸோட மேனேஜ்மெண்ட் வந்து மறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது போக இருக்க ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்கார்ல சிஎஸ்கேல, இவர் வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட்ல வந்து இப்ப வந்து வேற லெவல்ல விளையாடிட்டு இருக்காரு. இப்போ ஐபிஎல் நெருங்கிட்டு வரும்போது ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து டொமஸ்டிக்ல வேற லெவல்ல ஆடிட்டு இருக்காரு. கேரளாவுக்கு அகேன்ஸ்டாவும் சத்தீஸ்கருக்கு அகேன்ஸ்டாவும் இவர் வந்து மேன் ஆஃப் the மேட்சே வாங்கிட்டு இருக்காராம். அந்த அளவுக்கு இவர் வந்து ரொம்பவே அவருடைய திறமையை வந்து வெளிப்படுத்தியிருக்காருன்னு சொல்றாங்க. அது மட்டும் போக இருக்க அங்கேயும் இங்கேயும் இப்ப டெல்லி அணி இருக்கு பாத்தீங்களா, டெல்லி அணில இருந்து நம்ம நடராஜ் இருக்கார்ல, தமிழ்நாட்டோட வீரர், இவரை வந்து வெளியேற்றலாமா, போன வாட்டி இவர் விளையாட உள்ள காயம் காரணமா இவர் வெளியே உட்கார வச்சிருந்தோம், இப்ப இவரை வந்து வெளியேற்றலாமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா சிஎஸ்கேவோட ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே என்னன்னா, நம்மளுடைய சிஎஸ்கே அணியில வந்து ஒரு தமிழ்நாட்டு பிளேயர் இல்லைங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருந்துட்டே வருது. இப்ப ஜடேஜா போனதை வந்து இவர் வந்து தீர்த்து வைப்பாரா அப்படின்ற மாதிரி சில பேரும் பேசிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்றது. இதெல்லாம் போக இருக்க கேகேஆர் பக்கம் போனா, கேகேஆர் எப்பவுமே ஒரு ஜாம்பவான்கள்லாம் வைத்திருப்பது ரொம்பவே பழக்கமாவே வந்துட்டு போகுது. அதுவும் குறிப்பா சொல்லப்போனா இவங்க வந்து பிளேயர்ஸ் எடுக்க மாட்டாங்க. இவங்க எப்பயுமே ட்ரேட்ல எடுக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா முதல்ல வந்து கோச் தான் எடுத்துட்டு வருவாங்க. அந்த சமயத்துல நம்மளுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், ஒரு ஃபைனல் மேட்ச்ல இருந்து வாட்சனை வந்து திருகி விட்டுருப்பாரு மும்பை எதிரா. வாட்சனை வந்து அசிஸ்டன்ட் கோச்சா வந்து கொண்டு போயிருக்காங்க கேகேஆர் அணி. அது மட்டும் இல்லாம நியூசிலாண்டோட சவுதி இருக்காங்களா, அவரை வந்து பவுலிங் கோச்சாவே கொண்டு போயிருக்காங்க. இப்படியே ஐபிஎல்ல வந்து ஒரு ஒரு மாறுதல்கள் எல்லாமே நடந்திருக்கிற சூழ்நிலையில நம்மளுடைய பங்காளி அணியை சொல்லுவோம் பாத்தீங்களா, எம்ஐல என்னன்னு பாத்தீங்கன்னா குறிப்பா சொல்ல போனா ஜிடி அணியில இருந்து ரூதர் போர்டு என்றவரையும் எல்எஸ்ஜில இருந்து ஷர்துல் தாகூர் என்றவரையும் ரெண்டு பேருமே வந்து எம்ஐ அணிக்காக வந்து ட்ரேட் மூலியமா எடுத்திருக்காங்க. அவர் வந்து ரூதர் போர்டு வந்து 2.65 லட்சத்துக்கும், ஷர்துல் தாகூர் வந்து போன வாட்டி அவர் வந்து யாருமே எடுக்கல, அவர் வந்து சும்மாவே உட்கார வச்சிருந்தா அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து 2 கோடிக்கு எம்ஐ அணி எடுத்திருக்காங்க. சர்துல் தாகூரை யாருமே மறக்கவே முடியாது. நம்ம எல்லாரும் மனசுலயும் நிறைஞ்சிருக்கிற ஒன்னே ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, மல்லிகா போடுற ஓவர் கடைசி பால 2 ரன்ல இவர் எல்பி ஆகி சென்னை அணி கோட்டையை விட்டுருக்கோம். அதனாலே சென்னை அணி வந்து இவரை வந்து வெறுக்கத்தக்க விஷயமா பேசிட்டு இருந்தாங்க. விளையாட்டுல எல்லாமே சகஜம், ஒரு நாள் வெற்றி வரும், ஒரு நாள் தோல்வி வரும் அப்படின்றத யாருமே நினைக்காம அவர் ரொம்பவே மார்க் பண்ணி அவரை வந்து சென்னையில இருந்து வெளியேற்றிருந்தாங்க. இதெல்லாம் போக இருக்க நம்மளுடைய மைண்ட் எப்பயுமே போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வாட்டி டோனி விளையாடுவாரா, குறிப்பா சொல்ல போனா விளையாடுவார் அப்படின்றது அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டாங்க. ஆனா நெக்ஸ்ட் இயர் விளையாட வரான்றது ஒரு கொஷின் மார்க் தாங்க. ஆனா டோனியால தான் ஐபிஎல்லும் சரி நம்மளுடைய கிரிக்கெட்டும் சரி நிறைவு பெற்றது அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. முன்னாடி வந்து சச்சின், அவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டோனி அவர்கள் தான். இவங்க எல்லாருமே ஒரு சகாப்தமாவே இருந்துட்டு வராங்க. ஆனா அந்த மஞ்சள் கலர்னாலே நம்மளுக்கு ஒரு எமோஷன் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கிரிக்கெட் பிரியர்கள் எல்லாருமே பேசிட்டு வராங்க. கிரிக்கெட் ரசிகர்களாகிய நாம மேலும் என்னென்ன நடக்க போகுது, சிஎஸ்கேக்கு யார் யார் வர போறாங்க அப்படின்றது குறிப்பா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.